நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய விற்பனை பதிவில் அதிக கறவை திறனில் இரண்டு மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குது. ஒன்று ரத்த செவலை, இன்னொன்று வந்து செவலை மரங்க. ரெண்டுமே நல்லா சூப்பரான குவாலிட்டியில் இருக்குதுங்க. ரெண்டு மாடுமே ரெண்டுமே நல்லா பெருவெட்டான மாடுகள் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. இந்த இரண்டு மாடுகளும் எங்கே இருக்குது, கறவை திறன், விலை எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரலையுமே பாருங்கள். ஏன்னா நம்ம சேனல் டெய்லி மாடுகளோட அப்டேட் போட்டுக்கிட்டே இருக்கனால உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த ரத்த செவலை இரண்டாம் ஈத்துன்னு சொல்லியிருக்கிறாங்க. 9 மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் ஒரு வாரம் கண்ணு போடுறதுக்கு டைம் இருக்குது அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. மாட்டுக்கு சுழி தவறலாம் எதுவும் இல்லை, சுழி சுத்தமான மாடுங்க. நல்லா சைனிங்காக இருக்குது பாருங்கள். நல்ல பெருவெட்டான மாடுங்க. டிரான்ஸ்போர்ட் வசதியோடு பண்ணி கொடுத்துறேன் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. நல்லாவே ஒரு மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்கனால எல்லா கிளைமேட்டுக்கு கொண்டு போனால் அடாப்ட் பண்ணிக்கும். மடிக்கூச்சம் இல்லாத மாடு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. மடி செட்டு பாருங்கள், நல்லா சூப்பராக அமைஞ்சிருக்குது. இன்னும் ஒரு வாரத்துக்கு இன்னும் நல்லா மடி எடுக்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்தவரை ஒரு 15லேருந்து ஒரு 17 லிட்டர் வரையும் கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. நல்லா வெள்ளை கொம்பு மாடு, தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. நீங்கள் பிடிச்சிருந்துச்சுன்னா அவரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்கேன், தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட அவரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்கேன், தொடர்பு கொள்ளுங்க. நம்ம இரண்டாவது பார்க்கக்கூடிய இந்த செவலை மர நல்லா சூப்பரான குவாலிட்டியில் நல்லா நெட்டு பக்கம் நல்லா பெருவெட்டான மாடுங்க. மடி செட்டு பாருங்க, நல்லா அருமையாக அமைஞ்சிருக்குதுங்க. மாடு வந்து ரெண்டாம் ஈத்து, 9 மாதம் சினையாக இருக்குது. இது ஒரு வாரத்துக்குள்ளே கன்று ஈன்றும் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. இதோட கறவை திறன்னு பார்த்தாலும் ஒரு 17லேருந்து ஒரு 18 லிட்டர் வரையும் கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. ரெண்டு மாடுமே ஜோடியாக எடுக்கிறவங்களுக்கு ஒரு டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் மாதிரி பண்ணி கொடுத்துறேன் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. இரண்டு மாடுகளுமே ஒரே இடத்துல தான் இருக்குது. மறுபடியும் சொல்கிறேன், திருச்சி மாவட்டம் மணப்பாறை எடுத்து வையம்பட்டிங்க கிராமத்தில் இருக்குது. டிரான்ஸ்போர்ட் வசதியோட பண்ணி கொடுத்துற சொல்லியிருக்காங்க. சுழி தவறலாம் எதுவும் இல்லை, ரெண்டு மாட்டுக்குமே சுழி தவறு இல்லை. ரெண்டுமே நல்லாவே ஒரு மேய்ச்சல் முறை வளர்க்கப்பட்ட மாடுங்கனால எல்லா கிளைமேட்டு கொண்டு போனால் அடாப்ட் பண்ணிக்கும். டிரான்ஸ்போர்ட் வசதியோட பண்ணி கொடுத்துற சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. விலையை பொறுத்தவரையும் எல்லாமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க. எல்லா விலை எல்லா மாடுகளுக்குமே அனுசரிப்பு உண்டு. கான்டாக்ட் பண்ணுங்க அப்புறம் தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்க, தொடர்பு கொள்ளுங்க.